We have a big force going towards Iran அப்படின்னு வெளிப்படையாகவே அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய சக்தி வாய்ந்த போர்க்கப்பல் யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் அணு ஆயுத ஏவுகணைகளை சுமந்து கொண்டு ஈரானினுடைய கடல் பரப்பில் வந்து நின்றிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அந்த பிளீட்டை பாதுகாப்பதற்காக ஒரு மிகப்பெரிய நேவல் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸும் ஈரானை சுத்தி நின்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் அயோதுல்லா கொமினி அவருடைய வழக்கமான அலுவலகத்திலிருந்து ரகசியமான பங்கருக்கு மாற்றப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் ஈரானுடைய சக்தி வாய்ந்த போர்ப்படையான ஈரான் ரெவல்யூஷனரி கார்டினுடைய கமாண்டர் முகமது பக்கோர் வெளிப்படையாக ட்ரம்புக்கு சவால் விடுகிறார். எங்கள் ஈரான் ரெவல்யூஷனரி கார்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வீரர்களும் ஈரான் மக்களும் பல லட்சக்கணக்கான ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியின் ட்ரிகரில் மீது விரல் வைத்து காத்துக் கொண்டிருக்கிறோம், உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று சவால் விட்டிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் இதே கருத்தை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் நேற்று வெளியிட்டிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் ஈரானுடைய ராணுவ தளபதி வெளிப்படையாக ட்ரம்பை எச்சரிக்கிறார். அமெரிக்காவினுடைய கரங்கள் எங்களுடைய சுப்ரீம் லீடரை நோக்கி நகர்ந்தால் அந்த கை வெட்டப்படும், அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அமெரிக்க சொத்துக்களும் அழித்தொழிக்கப்படும் என்று எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக மிடில் ஈஸ்ட் கடல் பரப்பில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஈரானினுடைய கடல் பரப்பில் ஏன் இவ்வளவு அணு ஆயுத கப்பல்கள் இறக்கிவிடப்பட்டிருக்கிறது? இன்னும் சில நாட்களில் என்ன நடக்க போகிறது? ஒட்டுமொத்தமாக இந்த பதட்டம் எதற்காக? இதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக மிடில் ஈஸ்ட் கடல் பரப்புல மிகப்பெரிய பதட்டம் உருவாயிருச்சு. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா சவுத் சைனா சீல நின்னுட்டு இருந்த அமெரிக்காவினுடைய nuclear head naval ship U S S Abraham Lincoln அந்த கடல் பகுதியில் இருந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா வழியாக இந்தியன் ஓசனை கடந்து ஈரானுடைய கடல் பரப்புல வந்து நின்றுருக்கிறாங்க. இந்த சக்தி வாய்ந்த கப்பல்ல அணு ஆயுதங்களை தூக்கி சுமக்கக்கூடிய மிசைல்ஸ் இருக்கு. இந்த ஒரு கப்பல் மட்டுமல்ல, இதனுடைய பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்கிங் குரூப் ஆஃப் வெசல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்கர்ஸ் ஒரு பெரிய கூட்டமே வந்து இறங்கியிருக்கு. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பல சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை தூக்கி சுமக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர் இது. ரொம்ப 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 முக்கியமான ஒரு வைட்டல் ஃபோர்ஸை கொண்டு வந்து ஈரான் முன்னாடி நிறுத்தியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஈரான் குறித்து ட்ரம்ப் அவர்கள் நேத்துக்கு என்ன செய்தி சொல்றாரு அப்படின்னா, we are வாட்சிங் Iran, we have a big force going towards Iran அப்படின்னு வெளிப்படையாக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். ஈரான் தரப்பும் சும்மாலாம் இல்ல. இந்த எச்சரிக்கையை அவர் கொடுத்துட்டு டாவோஸ் போய் சுவிட்சர்லாந்துல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்துல கூட்டத்துல பேசிட்டு அவர் திரும்பி வந்துட்டாரு. ஆனா இந்த கேப்ல ஈரானுடைய சக்தி வாய்ந்த தலைவர்கள் வெளிப்படையா எச்சரிச்சிருக்கிறாங்க. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா ஈரானுடைய சக்தி வாய்ந்த ராணுவ தளபதி என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுடைய சுப்ரீம் லீடர், அதாவது ஈரானுடைய தலைவரான அயோதுல்லா கொமினியின் மீது அமெரிக்காவினுடைய கரங்கள் நீட்டப்பட்டால் அந்த கரத்தை வெட்டுவோம் அப்படின்னு வெளிப்படையா சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அனைத்து சொத்துக்களையும் அழித்தொழிப்போம் அப்படின்னாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கு பிறகு ட்ரம்ப் அவர்கள் பயங்கர கோவப்பட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சில ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் கப்பலை ஈரான்ல கொண்டு இறக்கி இருக்கிறாங்க. இப்பவும் ஈரான் பயப்படலை. ஈரானுடைய சக்தி வாய்ந்த இராணுவமான ஐஆர்சிஜின்னு சொல்லக்கூடிய ஈரான் ரெவல்யூஷனரி கார்டினுடைய கமாண்டர் முகமது பக்கூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஐஆர்ஜியும் சரி, அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய மொத்த இராணுவ பலமும் கையில் துப்பாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த துப்பாக்கியில் இருக்கக்கூடிய ட்ரிகரில் விரல் வைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சண்டைக்காக அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இது மட்டும் இல்லாம ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, firing back everything we have, எங்களுடைய ஒட்டுமொத்த ராணுவ பலத்தையும் பயன்படுத்தி நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு ஃபாரின் மினிஸ்டரே வந்து பொது வெளியில பேசியிருக்கிறார். இதுல இன்னொரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, அயோதுல்லா கமினியை கடத்துறதுக்காக தான் இந்த கப்பல் வந்திருக்கு அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நியூஸ் பயங்கரமா வெளியே வந்துச்சு. இப்ப அயோதுல்லா கமினியை ரொம்ப ரகசியமான இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அவர் வழக்கமாக அவருடைய அலுவலர்களை பார்க்கக்கூடிய அந்த அலுவலகத்திலிருந்து மிக சக்தி வாய்ந்த மிக பாதுகாப்பான பல லேயர் இருக்கக்கூடிய பங்கர்ல கொண்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்த ஈரானுடைய நிர்வாகத்தையும் இந்த அயோதுல்லா கொம்யூனுடைய மூன்றாவது மகனான மசூத் கமேனி தான் பாத்துக்கிறாரு அப்படிங்கிற செய்தி சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, ஈரானுடைய சுப்ரீம் லீடரை தூக்குறதுக்கு இந்த அணு ஆயுத கப்பலை அமெரிக்கா அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆமா நாங்க அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையா யார் சொல்றாருன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் சொல்றாரு. ஆனா நாங்க ஃபோர்ஸை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறாரு. நீங்க ஃபோர்ஸை பயன்படுத்தலாம், எதுக்கு ஈரான் பக்கத்துல வந்து இவ்வளவு ராணுவத்தை இறக்கி இருக்கிறீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? சிஐஏ ரொம்ப தீவிரமாக ஈரானுக்குள்ள இறங்கி அந்த அயோதுல்லா கமினி, அந்த நாட்டினுடைய தலைவரை தூக்குறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல உளவு தகவல்களை சேகரிச்சு எப்படியாவது உள்ள பூந்து தூக்கிறோம்னு பாக்குறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அடிப்படையில ஈரான்ல என்ன நடக்குது, ஏன் அமெரிக்கா இவ்வளவு தூரம் பயங்கரமா ஈரான் மேல ஒரு பெரிய வசனங்கள்லாம் பேசுறாங்க, கப்பல் படை கொடி நிறுத்துறாங்க அப்படின்னா, அமெரிக்கா தரப்பு சொல்றது அங்க கோடிக்கணக்கான மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல கிட்டத்தட்ட எட்நூறு பேர்த்துக்கு மேல இந்த அரசாங்கம் தூக்குல போட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம மூவாயிரம் நாலாயிரம் பேர்த்துக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு தகவலை சொல்றாங்க. ஈரான் தரப்பும் ஈரான் அரசு பத்திரிகை தரப்பும் இதை மறுக்கிறாங்க. ஆனா சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் இந்த தகவல்கள்ல முன்ன பின்ன நிறைய தகவல்களை சொல்றாங்க. அங்க மரணம் நடந்திருக்குதான், அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஏற்கனவே ஈரான்ல பொருளாதார சிக்கல், கிட்டத்தட்ட ஒரு டாலருக்கு அந்த நாட்டினுடைய கரன்சி மதிப்பு பதினாலரை லட்சம் அந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு. இந்தியா கரன்சி ஒரு ரூபா அப்படின்னா அமெரிக்கன் டாலருக்கு ஈக்குவலாக பார்க்கும்போது அது வந்து தொண்ணூறு, அதாவது இந்தியாவினுடைய தொண்ணூறு ரூபாய் காசு தான் அமெரிக்காவில் ஒரு ரூபா அப்படிங்கிற மாதிரி. அதே ஈரான்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈரானுடைய பதினாலரை லட்சம் ரூபா தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு டாலர். அந்த அளவுக்கு பொருளாதாரம் இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு. இந்த இம்பேலன்ஸுக்கு முழு காரணம் யாரு அப்படின்னா இந்த அமெரிக்கா தான். ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய பெட்ரோல் வளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெட்ரோல் வளங்களை மையமாக வச்சு ஏற்கனவே காலங்காலமாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கும் அரபு நாடுகளுக்கும் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கு. அதுல குறிப்பா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடுது. ஈரான்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலயே ஒரு மிகப்பெரிய கூப் உருவாகுது. அந்த கூப் அப்படின்னா அந்த கலவரம் அப்படிங்கிறது திட்டமிட்டு அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏவால் நடத்தப்பட்டுச்சு. ஏன் சிஐஏ அதை நடத்துறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் முதலாக ஈரான்ல தேர்தல் நடந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் வர்றாரு. அவர் பேர் பாத்தீங்கன்னா முகமது மசூத். அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே என்ன பண்றாரு அப்படின்னா அமெரிக்கா, பிரிட்டிஷ் இந்த பெட்ரோல் நிறுவனங்கள் ஈரான்ல பெட்ரோல் எடுக்கிறாங்க இல்லையா, இதை எல்லாத்தையுமே தேசியமயமாக்கிறார். குறிப்பாக பிரிட்டிஷ் பெட்ரோலியமா இருக்கட்டும், இல்ல அதனுடைய சப்சிடரி யூனிட்டான அபேந்தன் ரீஃபைனரிஸா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் தன்னுடைய அரசு தன்னுடைய மக்களுக்காக நேஷனலைஸ் பண்றாங்க. ஆமா, ஈரானுடைய பெட்ரோலை நீங்க வந்து எடுக்கிறீங்க, அங்க இருக்கக்கூடிய பெட்ரோல் எங்க மக்களுக்கு சொந்தமானது, நீங்க எப்படி எடுக்கலாம்? நான் எடுத்து என் மக்களுக்கு வித்துக்குவேன், நான் வித்தாலும் அந்த பணத்தை என் மக்களுக்கு கொண்டு வந்துக்குவேன், நீ அமெரிக்காலையும் பிரிட்டன்லயும் உட்காந்துக்கிட்டு ஏன் பெட்ரோல் எடுத்து வித்து நீ லாபம் பாப்பியா அப்படின்னு எல்லாத்தையும் அவர் அரசுடைமையாக்குறாரு. அரசுடைமை ஆக்குன உடனே இனி இவன் சரிப்பட்டு வரமாட்டான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சரி இவனை இல்லாம பண்ணணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஒரு மிகப்பெரிய கூப்பை யார் உருவாக்குறாங்க அப்படின்னா சிஐஏ தான் உருவாக்கியிருக்கு. அமெரிக்க உளவுப்படையும் பிரிட்டன் உளவுப்படையான எம் சிக்ஸ்டீனும். இதை எப்படி நம்ம உறுதியா சொல்றோம்னா அவங்களே அந்த உளவு அமைப்புகளே ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஈரான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எப்படியெல்லாம் நாங்க வேலை செஞ்சோம், எப்படியெல்லாம் உள்ள வந்து கலவரத்தை உருவாக்கணும், ஆட்களை செட் பண்ணோம், பணத்தை கொடுத்தங்கிற தகவலெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. ஸோ அப்போ ஈரானை மையமா வச்சு இந்த பஞ்சாயத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்தே ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நேஷனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தலைவரை தூக்கிட்டு காலங்காலமாக மன்னராட்சியில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை சார்ந்த ஆட்களையே கொண்டு வந்து உட்கார வைக்குது யாரு? இந்த அமெரிக்கா. பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அந்த மன்னராட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து அவங்களுடைய குடும்பம் மொத்தத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு ஈரானுடைய தலைவராக இருக்கார் பார்த்தீங்களா அயோதுல்லா கமனி, அவர் மத புரட்சியினூடாக கைப்பற்றுறாரு. எதை? ஈரானுடைய அரசை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. இடையில ஈரானுக்கும் ஈராக்குக்கும் ஒரு மிகப்பெரிய போர் வந்துச்சு. அந்த போருக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா தான். இது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பல பஞ்சாயத்துகள் தொடர்ச்சியா ஈரான் டார்கெட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாம அந்த மிடில் ஈஸ்ட்ல மையமாக வச்சு அமெரிக்க உளவு படையும் அமெரிக்க அரசும் அவங்களுடைய ஃபாரின் பாலிசிக்கு ஏற்ற மாதிரி பல கலவரங்களை உருவாக்குனாங்க. லெபனான், சூடான் அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ எல்லா பக்கமும் பிரச்சனையை உருவாக்குனாங்க. குறிப்பாக காசால இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு தொடர்ந்து உதவி பண்றது ஈரான். இதனால இஸ்ரேலுக்கு ஈரான் மேல ஒரு பெரிய கோபம், எப்படியாவது வந்து ஈரானை அழிச்சொழிக்கணும் அப்படின்னு இஸ்ரேல் பல காலமா காத்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், இன்னும் ஹத்தீஸா இருக்கட்டும், பல போர் படைகளுக்கு இந்த ஈரான் பணம் கொடுத்து சப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஈரான் அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில சக்தி வாய்ந்த தனித்துவமான தேசமாக வளர்ந்து வர்றதை அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அதனால அவங்க மேல சாங்ஷன்ஸா கொண்டு வந்து, தடையா கொண்டு வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நாசம் பண்ணி, அந்த பொருளாதார வளர்ச்சி அடையாம பண்ணி, பின்னுக்கு இழுத்து ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷனை நோக்கி நகர்த்தி, அந்த மக்களுக்குள்ள ஒரு அதிருப்தியை உருவாக்கி, வேலையின்மையை கொண்டு வந்து இன்ஃப்ளேஷன் அதிகப்படுத்தி, சாதாரண உணவுப் பொருட்கள் முதல் கொண்டு பல ஆயிரத்துக்கு விற்கிற மாதிரி பண்ணி உள்ள ஒரு புரட்சியை திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்க இந்த அமெரிக்கா. இதை எதிர்த்து இன்னைக்கு ஈரானுடைய அரசு போராடிக்கிட்டு இருக்கு. நீங்க மக்கள் மேல கலவரத்தை தூண்டுறீங்க, நீங்க மக்களை கொல்றீங்க, நீங்க மக்களை அடக்குமுறை பண்றீங்க, அதனால இந்த ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு வேறொரு ஜனநாயக ஆட்சியை நாங்க கொண்டு வர போறோம், அதுக்குத்தான் நாங்க ஈரானுடைய தலைவரான அயோத்துல்லா கொமேனியை கடத்த போறோம் அப்படிங்கிற பேர்ல இந்த கப்பலை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி மிகப்பெரிய மிரட்டல் வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அமெரிக்கா. ஏற்கனவே கடந்த ஜூன் மாசமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு நாள் யுத்தம் வந்துச்சு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும். அப்ப கூட அமெரிக்கா தடாலடியாக தன்னுடைய ராணுவத்தை பயன்படுத்தி, ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தி ஈரானுக்குள்ள பூந்து அவங்களுடைய நியூக்ளியர் பிளான்ட் மேல எல்லாம் குண்டு போட்டு எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சாங்க. மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஈரானுடைய ரெவல்யூஷனரி கார்டுனுடைய சுப்ரீம் கமாண்டரா இருந்த திரு சுலைமானி அவர்களை ராக்கெட் லான்ச்சர் வச்சு கொன்னாங்க. அப்பவும் ஈரான் அமைதியாக தான் இருந்துச்சு. அப்ப ஈரானை தொடர்ச்சியாக தாக்கி கொண்டே இருக்கிறது அமெரிக்கா. ஒரு கட்டத்தில் அந்த நாட்டுக்குள் புகுந்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தையும் புரட்சியையும் ஏற்படுத்தி விட்டார்கள். மக்கள் அங்கிருக்கக்கூடிய பொருளாதார அதிருப்தியை மையமாக வைத்து இந்த போராட்டத்தில் இன்னும் தீவிரமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு அவங்க பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு பிரச்சனை இருக்கா? ஆமா, பிரச்சனை இருக்கு. எப்பவுமே அமெரிக்கா நேரடியாக ஒரு நாட்டுக்குள்ள பூந்து கலவரம் பண்ண மாட்டாங்க. முதல்ல அந்த நாட்டுல பொருளாதார சீரழிவை ஏற்படுத்தி மக்களுக்குள்ள அதிருப்தியை உருவாக்கி அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்குவாங்க. இன்னைக்கு அயோத்துல்லா கொமினி தூக்கி எறிஞ்சிட்டு அங்க இருக்கக்கூடிய மொத்த பெட்ரோல் வளத்தையும் தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமெரிக்கா இந்த வேலையை பார்க்குது. அதனுடைய முதல் கட்டமாக அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சுப்ரீம் லீடரா இருக்கக்கூடிய கொமினியை தூக்குறதுக்காக இன்னைக்கு ஈரான் கடல் பரப்புல கொண்டு வந்து அமெரிக்காவினுடைய நியூக்ளியர் தாங்கிய, அதாவது நியூக்ளியர் மிசைல்ஸை தூக்கி சுமக்கக்கூடிய கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட் கடல் பரப்பையுமே பதட்டத்துல உருவாக்கியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு.